தமிழ்நாட்டின் அறுதி பெரும்பான்மையாக வெற்றி பெற்று ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக, அதன் தலைவர் ஸ்டாலின் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்று விட்டோம் என்று பெருமை பீற்றிக் கொள்கிற ஐயா ஸ்டாலின், நீங்க தான் தமிழ்நாட்டில் அறுதி பெரும்பான்மையாக மெஜாரிட்டியான அரசா இருக்குல்ல. நாடாளுமன்றத்தில் நாற்பதுக்கு நாற்பது திமுக கூட்டணி வென்றிருக்கிறது. மாநிலத்தில் அதிகாரம், நாடாளுமன்றத்தில் நாற்பது உறுப்பினர்களை நாங்கள் கொடுத்த பின்னாலும் தமிழர்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுத்தது ஐயா ஸ்டாலின் அவர்கள் பெற்றுக் கொடுத்தது என்ன? பதில் இருக்கா? காவிரி நதிநீர் உரிமையை பெற்றுக் கொடுக்க வக்கில்ல. கடந்த ஆண்டு கர்நாடகா காவிரி நதிநீர் உரிமையை தர மறுத்துட்டான், வாங்கி கொடுக்க முடியல. ஜூன் மாதம் மேட்டூர் அணையிலிருந்து பாசன நீர் திறந்து அடுத்து ஜூலை வரைக்கும் கடைகோடி வரைக்கும் போனோம். டெல்டா மாவட்டங்கள் ஏறத்தாழ பன்னெண்டு மாவட்டங்களுக்கு காவிரி நதிநீரை நம்பித்தான் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வேளாண்மை செய்தால்தான் நீயும் நானும் சோறு திங்க முடியும். ஐயா ஸ்டாலின் என்ன பண்ணாரு? கடந்த முறை அவரே பெருமையோடு போய் மேட்டூர் அணையில் நீரை திறந்து வைத்தார். கடந்த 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 வருடம் திறந்து வைத்து விட்டு ரெண்டே மாதம் தான் பாசன நீர் இல்லை. கர்நாடகா கொடுக்க வேண்டிய தமிழகத்திற்கான நதிநீர் உரிமையை, பங்கீட்டு உரிமையை கொடுக்கல. இரண்டு மாதத்தில் பாசன நீர் நிறுத்தப்பட்டது. ஐயா ஸ்டாலின் தான் சொன்னார், இதோ பாசன நீர் திறந்து திறந்துட்டேன், தமிழ்நாடு பாலாறும் தேனாறுமாக ஓடப்போகிறது என்று ஐயா ஸ்டாலின் பேசியதை நம்பி, அவர் கொடுத்த உறுதிமொழியை நம்பி பன்னிரண்டு மாவட்டங்களில் ஏறத்தாழ பதினாறு லட்சம் ஏக்கர் பரப்பளவில் வேளாண்மை செய்து கொண்டிருக்கிற வேளாண் பெருங்குடி மக்கள் தன் காதில் இருக்கிறத, கழுத்தில் இருக்கிற இருக்கிறதையெல்லாம் ஆட்ட வித்து மாட்ட வித்து உரம் வாங்கி விதை வாங்கி பல்லாயிரம் ரூபாய் செலவு செய்து வேளாண்மை செய்தவர்கள் அத்தனை பேரும் பாசன நீர் இல்லாம வேளாண்மை பொய்த்து போனது. சாகிற நிலையில் வந்து நிற்கிறார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள், நிவாரணம் கேட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். விளைவு என்ன? கடந்த ஆண்டு ஐம்பது ரூபாய்க்கு விற்ற அரிசி, சாப்பாட்டு அரிசி இன்றைக்கு எழுபது ரூபாய்க்கு நீங்களும் நானும் வாங்கி சாப்பிட்டு கொண்டிருக்கோம். டெல்டா மாவட்டங்களுக்கு காவிரி நதிநீர் உரிமை மறுக்கப்பட்டால் நமக்கு என்ன என்று நாம் கடந்து போக முடியாது. அப்ப நாற்பதுக்கு நாற்பதும் வென்ற பின்னாலும், தமிழ்நாட்டில் அறுதி பெரும்பான்மையாக ஆட்சி அமைத்த பின்னாலும் உங்களால் புடுங்க முடியாத எதை ஒன்றை இனி தமிழ்நாட்டில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் புடுங்குவார் என்பதை திமுக இருக்கிறவர்கள் நீ சிந்திச்சு பார்க்கணும். திமுகவுக்கு வாக்களித்த எங்கள் அக்காமார்கள், எங்கள் அம்மாமார்கள் நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும்.